இந்தியா வெர்சஸ் சீனா. இந்தியாவோட ரகசிய ஏமாத்துற ஆயுதம், அதாவது நோட் டேமை இந்தியா ஆயுதமாக மாற்றி இருக்காங்க. இந்தியா பெருங்கடலில் நடக்கிற சீக்ரெட் கேமை சோசியல் மீடியா முழுக்க ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்கு. அதாவது வெளியே பார்த்தா நோட் டேம் விமானங்கள் பறக்க தடை. ஆனால் இந்தியா என்ன பண்ணுது? சீனாவோட உளவு கப்பல்களை ஏமாற்றி குழப்பி அதோட வேலையை செய்ய முடியாமல் பண்ணுற ஒரு மாஸ்டர் லெவல் ஸ்ட்ராட்டஜியை இந்தியா வச்சுருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த இந்தியாவோட ஸ்ட்ராட்டஜியை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இந்தியா யாருக்கும் சொல்லாமல் நோட் டேம்களை ரத்து பண்ணுறாங்க. ரீசெண்டாக இந்தியா டிசம்பர் 1லேருந்து 4க்கும் டிசம்பர் 8லேருந்து 6லேருந்து 8க்கும் ரெண்டு long range missile test NOTAM அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் வெளியிட்ட சில நாட்கள்லேயே ரெண்டு நோட் டேம்ஸையும் ரத்து பண்ணாங்க. இந்த ரத்துக்கு என்ன காரணம்னு பார்த்தா அது ஒன்று தான், சீனாவோட உளவு கப்பல்கள். இப்போ சீனாவோட ஆராய்ச்சி கப்பல்கள் இந்தியா நோட் டேம் பக்கத்தில் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். சீனாவோட கப்பல்களுக்கு பேர் மட்டும்தான் ரிசர்ச் வெசல். ஆனால் இதில் உண்மை இல்லை. சீனாவோட ரிசர்ச் வெசல்ல ஆராய்ச்சிக்கான சிஸ்டம்ஸ் மட்டும் இல்லை, அதுக்கு பதிலாக missile trajectory tracking sensor, under water equipment, பெரிய radars, real time intelligent connection. ஆனால் இந்த சிஸ்டம்ஸ் ரிசர்ச்சுக்கு சம்பந்தமே இல்லாத சிஸ்டம்ஸ். சர்வேலன்ஸுக்கும் ஸ்பை பண்ணுறதுக்கும் தான் இந்த மாதிரி கப்பல்களை யூஸ் பண்ணுவாங்க. சைனா இந்த மாதிரி ஒரு கப்பலை எடுத்துட்டு வந்து தான் நாங்கள் ரிசர்ச் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் நிறுத்தி வச்சிருக்காங்க இந்தியன் ஓசனில். 2025 சீனா இந்தியன் ஓசன் ரீஜியன்ல 3லேருந்து 4 இந்த மாதிரி உளவு கப்பல்களை எடுத்துட்டு வந்து நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுறோம் அங்கிற பேரில் நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ அவங்க இந்த மாதிரி ஏன் பண்ணுறாங்கன்னா, அதாவது இந்தியா நோட் டேம் அறிவிச்சாலே K4 SLBM submarine launched ballistic மிசைலாக தான் இருக்குன்னு சீனா நம்புறாங்க. இந்த மிசைலோட கேப்பபிலிட்டிஸை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் சீனா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ K4 SLBM பற்றி பார்க்கலாம். இதோட ரேஞ்ச் 3500 கிலோமீட்டர் இருக்கும். இது சாலிட் ஃபியூவலை பயன்படுத்துது. இதால் நியூக்ளியர் வெப்பன்ஸையும் எடுத்துகிட்டு போக முடியும். INS Arihant சப்மரீன்ல இருந்து தான் இந்த K4 மிசைலை லான்ச் பண்ணுவாங்க. சீனாக்கும் இது நல்லாவே தெரியும். அதனால தான் இந்தியா நோட் டேம் அறிவிச்சாலே சீனாவோட கப்பல்கள் அடுத்த 24 மணி நேரத்திலிருந்து 48 மணி நேரத்துக்குள்ள இந்த இடத்துல வந்து நின்றோம். இப்போ இந்தியாவுக்கும் தெரியும் சீனாவோட உளவு கப்பல்கள் ரிசர்ச்ங்கிற பேர்ல நம்மள உளவு பார்க்க வருதுன்னு. இதுக்கு இந்தியா என்ன பண்றாங்கன்னா, Indian strategy, India NOTAM அறிவிச்ச உடனே சீனா கப்பல்கள் லொகேஷனுக்கு வந்துடும். இந்தியா சடனா நோட் டேமை ஸ்டாப் பண்ணிடுவாங்க, அதாவது ரத்து பண்ணிடுவாங்க. இந்த டைம்ல சைனாவோட பிளானும் அவங்களோட ஃபியூவலும் வேஸ்ட் ஆகும். திரும்ப சைனாவோட இந்த உளவு கப்பல்களை திரும்பவும் சைனாக்கே எடுத்துட்டு போய் நிறுத்திடுவாங்க. சைனாவோட உளவு கப்பல்கள் இந்தியன் ஓசன்ல இல்லை. இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்தியா திரும்பவும் புது நோட் டேம் அறிவிப்பாங்க. அதே வேற டைம்ல, வேற ரேஞ்சில், வேற லொகேஷன்ல.
சீனாவோட கப்பல்கள் திரும்பவும் லொக்கேஷனுக்கு வர முடியாது. அவங்கள வரதுக்கு வந்து 24 மணி நேரத்துலேருந்து 48 மணி நேரம் ஆகும். கிட்டத்தட்ட 2 நாள் ஆகும். இந்த டைமில் நம்ம மிசைலை லான்ச் பண்ணிடுவோம், டெஸ்ட் பண்ணி முடிச்சிருவோம். இப்போ சீனாக்கு ஜீரோ டேட்டா தான் கிடைக்கும். இந்தியாவோட இந்த மூவை எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா கிளாசிக் இந்தியா பிளே புக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ 2025 இந்த மாதிரி ஹாட் ஃபேக் நோட் டேம்களை இந்தியா நிறைய அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். October 16 NOTAM China US ரெண்டு பேரும் சேர்ந்து சர்வேலன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்தியா கேன்சல் பண்ணிட்டாங்க. நவம்பர் 25ல இருந்து 27 வரைக்கும் NOTAM அறிவிச்சாங்க. சைனாவோட 3 கப்பல்கள் சர்வேலன்ஸ் பண்ண வந்தாங்க. ஆனா இந்தியா இந்த நோட் டேமை கேன்சல் பண்ணிட்டாங்க. டிசம்பர் 2 நோட் டேம்களை அறிவிச்சாங்க. இந்த ரெண்டையுமே கேன்சல் பண்ணிட்டாங்க. இதனால சீனா கன்ஃபியூஸ் ஆனாங்க. சீனாவோட உளவு கப்பல்கள் திரும்பவும் சீனா பக்கமே போச்சு. சீனாவோட கப்பல்கள் இந்தியா ஓசனை விட்டு வெளியே போனவுடனே இந்தியா உடனடியாக NOTAM அறிவிச்சு அதை டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துருக்காங்க சக்சஸ்ஃபுல்லா. அதாவது 490 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு சக்சஸ்ஃபுல்லா டெஸ்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. நிறைய நோட் டேம்ஸ்லாம் கேன்சல் மட்டும் தான் பண்ணாங்க, டெஸ்ட் பண்ணல. இந்த நோட் டேம்ல டெஸ்ட்டும் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ சீனாக்கு இதனால என்ன லாஸ்ன்னு பார்க்கலாம். சீனாவோட இந்த கப்பல்கள்ல 50ல இருந்து 100 பேர் இருப்பாங்க. சவுத் சைனா சீல இருந்து இந்தியன் ஓசனுக்கு வரதுக்கு ஃபியூவல் ரொம்பவே செலவாகும். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான டன் ஃபியூவல் வேஸ்ட் ஆகும். இல்லாம சீனாக்கு இன்னொரு வழி இருக்கு ஃபியூவலை வேஸ்ட் பண்ணாம இருக்கிறது. சீனாவோட பார்ட்னர்ஷிப்ல இருக்கிற நாடுகள்ல இருந்து இவங்க கப்பல்களை ஏவலாம். அதாவது இந்தியா பக்கத்திலே இருக்கிற ஸ்ரீலங்காலையும் மலேசியால இருந்தும் இந்த கப்பல்களை பயன்படுத்தலாம். இப்படி பயன்படுத்தும் போது அவங்களுக்கு ஃபியூவல் கம்மியாக தான் செலவாகும். ஆனால் இது இந்தியாவை டைரக்டா எதிர்க்கிற மாதிரி தான். இதனால அவங்க ரொம்ப நாட்களுக்கு சீனாவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. கண்காணிக்கிறதுக்காக மிலிட்ரியும் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களோட டைமும் வேஸ்ட் ஆகும். இது இல்லாமல் லாஜிஸ்டிக் பிரச்சனையும் வரும். இப்போ ஒரு இடத்துல ஒரு கப்பல் இருக்குன்னா அது சும்மா மட்டும் இல்லை, அந்த இடத்துல அவங்க நிறைய வேலையை பண்ணணும். அவங்களோட லாஜிஸ்டிக் எல்லாமே பாதிக்கப்படும் இப்படி அடிக்கடிக்கு எடுத்துட்டு வந்தாங்கன்னா கண்காணிப்பு கப்பல்களை. இப்போ India missile test launch track data கிடைக்கிறதுக்காக சீனா பண்ற செலவுல இந்தியா பாதி பண்ணா போதும், இந்த நோட் டேமை ஈஸியா இந்தியா கேன்சல் பண்ணிட்டு போகலாம். இப்போ இந்தியாவோட கன்ஃபியூஸ் மூவை பத்தி பார்க்கலாம். இந்த கன்ஃபியூஸ் மூவால இந்தியாவோட நேவி அடுத்த லெவலுக்கு போயிருச்சு. P-81 Poseidon aircraft patrol, India surveillance satellite, சீனாவோட கப்பல்களை மலாக்கா, அந்தமான் நிக்கோபார் பகுதியிலிருந்து நம்மளால சீனாவோட கப்பல்களை கண்காணிக்க முடியும். இது இல்லாம நம்மளோட பார்ட்னர்ஸ் கண்ட்ரிஸுக்கும் ஒரு அழுத்தத்தை கொடுத்து சீனாவோட ஷிப்ஸை அவங்க நாடுகளில் நிறுத்த விடாம பண்ண முடியும். அதாவது இது வரைக்கும் எந்த நாடும் பண்ணாததான் இந்தியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நோட் டேமை வெப்பனா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம NOTAM அறிவிச்சாலே சைனாவோட கப்பல்கள் அதை ட்ராக் பண்றதுக்கு பக்கத்துல வந்து நின்றுவாங்க. இப்போ இந்தியா அந்த நோட் டேமை கேன்சல் பண்ணுவாங்களா, டெஸ்ட் பண்ணுவாங்களாங்கிற ஒரு குழப்பத்திலேயே சீனா இருக்கும். ஏன் இது யூஎஸ்க்கும் பொருந்தும். இந்தியாவோட நோட் டேம் ஸ்ட்ராட்டஜியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடிய சீக்கிரமாவே அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye, good night.